METRO PEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய கெஸ்ட் இன்னைக்கு வந்து ரொம்ப ஃபேமஸானவர், ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீண்டும் வந்து நமக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். kelakiyar siddhar அப்படின்னாவே இன்னைக்கு நிறைய பட்டி தொட்டி ஃபுல்லாக வந்து அவருடைய பெயர்கள் தான் உச்சரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓவர் நைட்ல வந்து ஒரு மிராக்கல் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லாம அந்த kelakiyar siddhar அவர் வந்து இவருடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் கொடுத்து இவர் வந்து பல பேர் வாழ்க்கையோட மாற்றங்களை வந்து மாற்றியிருக்காரு. ஸோ 2024 நம்ம அவர் கடைசியாக சந்திச்சோம் மிட் ஆஃப் இயர்ல. ஸோ இப்போ மீண்டும் நம்மக்கிட்ட வந்திருக்காங்க. அதே மாதிரி கோவில்லாம் கட்ட போறேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
kelakiyar siddhar நமோ நமக.
இவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா அப்போ அந்த கேளக்கிய சித்தரோட மகிமை வந்து நல்லாவே தெரியுது.
சரி,
இப்போ அந்த இரண்டாவது மந்திரத்தினால என்ன மாதிரியான பலன்கள் வந்து மக்களுக்கு கிடைக்கும்?
ஓகே. ரெண்டாவது, இந்த முதல் மந்திரம் யாருக்கெல்லாம் பலிக்கலையோ நீங்க எல்லாம் டைரக்டா ரெண்டாவது மந்திரத்தை உபயோகங்க, 100% கேரண்டியா இருக்கும்.
ம் ம் ம்
ரெண்டாவது, இதை இந்த கோவில்ல வந்து நீங்க இதை உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போனஸ். எனக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி நம்பிக்கையே இல்லை, இப்படி நீங்க சொல்றதே நான் நம்பல அப்படின்னா நம்பாதவங்க கோயிலுக்கு வாங்க, நீங்க தான் எனக்கு வேணுமே.
ம் ம்
கடவுளே நம்புறோம் அப்படிங்கிறவங்களுக்கு என்னத்தை பெருசா நம்ம சாதிச்சிட்டோம். கடவுள் இல்லைன்னு சொன்னவங்களுக்கு நான் கடவுளை கொண்டு போய் சேர்த்தேன் அப்படின்னா தான் அதுதான் என்னுடைய சாதனை. நான் அது மட்டுமே சாதனையா நினைக்கிறேன். அப்படி 100 பேரை நான் மாத்திட்டனாலே அதுதான் மிகச்சிறந்த மாற்றம்.
கண்டிப்பா.
ரெண்டாவது, இப்படி யாராவது மாறி இருக்காங்களா அப்படின்னு கேட்டோம், நிறைய பேர் மாறி இருக்காங்க. சார் எனக்கு இது வரைக்கும் என்ன எல்லாரும் சாமியார்னே சொல்றவர்கள் உண்டு, இல்ல இவங்க எல்லாம் தனியா இவங்க பண்றாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னவர்கள் உண்டு.
ம் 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 ம்
ஆனா அப்படியுமே சில பேர் சார் இது உண்மையாலுமே இது ஃபேக்குன்னு நினைச்சேன், இந்த மந்திரம் ஜஸ்ட் நம்ம சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தேன், கனெக்ட் ஆகுறாரு சார், நிஜமாலுமே என் வீட்டுக்கு பட்டர்ஃபிளை வந்துச்சு, நிஜமாலுமே விபூதி வாசனை வந்துச்சு, நிஜமாலுமே இதெல்லாம் நடக்குது, நான் நம்பல, யாராவது சொல்லியிருந்தா நம்பி இருக்க மாட்டேன், நானே டெஸ்ட் பண்ணி பார்த்தோன்னே நம்பிட்டேன்.
ம் ம்
இந்த மாற்றத்தை தான் நான் விரும்புறேன்.
ஸோ நம்பிக்கை இல்லாதவங்களும் பயிற்சி பண்ணி பார்த்துருக்காங்க, ஆனால் அது நடந்திருக்கு.
நடந்திருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, பெரியார் அதை தான் சொன்னார், நானே சொன்னாலும் யாரு என்ன சொன்னாலும் உங்க சுய அறிவுக்கு அதை உட்படுத்தி அதை டெஸ்ட் பண்ணி ஏத்துக்கோங்க.
ம் ம்
எந்த கடவுளையும் நீங்க இப்படி டெஸ்ட் பண்ணக்கூடாது, இது வீதி.
ம்
உங்களையே நீங்க நல்லவரா, நீங்க எப்படி பட்டவங்க அப்படின்னு நான் கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒன்றும் உன் ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தேவையில்லை அப்படின்றோம்.
எப்படிப்பட்டவங்க? ம் தேவை.
என்னை ப்ரூவ் பண்ணி நான் உனக்கு என்னை ஏத்துக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை.
நிச்சயமா. ம் ம்
நமக்கு இருக்கிற கெப்பாசிட்டி நமக்கே இவ்வளவு ஈகோ இருக்கும் அப்படின்னா ஒரு கடவுளுக்கு எவ்வளவு பெரிய ஈகோ இருக்கும்.
கண்டிப்பா.
ஓகே, ஆனா கடவுள் சொல்றாரு நீ என்னை டெஸ்ட் பண்ணி ஏத்துக்க அப்படிங்கிற.
ம் ம்
அப்ப எவ்வளவு கட்ஸ் இருக்கணும், அவர் கொடுக்கறதுக்கு எப்படி தயாரா இருக்கணும்.
நிச்சயமா.
என் வாழ்க்கையே மாத்துறாருன்னா என் கர்மா என்ன ஆச்சு இந்த இடத்துக்கு, அது ஒண்ணு இருக்கு இல்லையா. இப்ப நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா போன வருஷம் ஃபுல்லா நான் கஷ்டப்பட்டேன், இந்த வருஷம் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா எங்க போச்சு என் கர்மா?
ம்
இந்த கர்மாவே அவர் வாங்கிக்கிட்டார். இந்த கர்மாவை அவர் வாங்கி மொத்தமா அழிச்சிட்டாரு. இதற்கு அவருடைய தவ வலிமை தான் காரணம்.
ம்
சித்தர்கள் இன்னைக்கு தவம் பண்றாங்க அப்படின்னா என்னதான் பண்றாங்க உட்கார்ந்துட்டு அப்படின்னா தன்னுடைய தவ வலிமையினால இப்படி கெட்ட கர்மாவை புண்ணிய கர்மாவை அவங்க மாத்துறாங்க.
மாத்திரை. ம்
ஆமா, அவர்கிட்ட இருந்த புண்ணிய கர்மாவை எனக்கு கொடுத்தாரு, என்னுடைய ஆத்மா தூய ஆத்மாவா மாறிடுச்சு. எங்கிட்ட நான் பாவம் பண்ணி கெடுதலா இருந்த எங்கிட்ட கெட்ட கர்மா இருந்துச்சு, அதை அவர் ரிசீவ் பண்ணிக்கிட்டாரு.
ம்.
இப்போ என்னைய பிளஸ்ஸிங் பண்ணணும் அப்படின்னா நான் புண்ணிய கர்மாவா இருக்கணும். இப்போ எனக்கு பிளஸ்ஸிங் பண்றதுக்கு எல்லாமே ரெடி ஆயிட்டேன்.
ம். ஓகே.
அதனால கடவுள் இப்பதான் என்னை ஆசீர்வதிக்கிறார். எல்லாரும் என்ன நினைக்கிறாருன்னா சார் நல்லா இருக்காரு, இல்ல இங்க ஒரு கர்மா மாற்றம் நடந்திருக்கு.
ம்.
இது எனக்கு மட்டும் இல்ல, இது பல பேருக்கு நடந்தங்காட்டி தான் அவங்க அத்தனை பிசினஸ் பண்ணி இன்னைக்கு கேளக்கியருங்கிற பேர்ல எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஏறக்குறைய ஒரு 60க்கும் மேற்பட்ட பிசினஸ் இருக்கு.
ம். ம். ம்.
கேளக்கியர் பேர்ல எம்ப்ராய்டரி ஒரு லேடிஸ் வீட்டுல இருந்தே பண்றாங்க.
பண்றாங்க.
கேளக்கியர் என்டர்பிரைஸ்ன்னு டிஷர்ட் தயாரிக்கிறாங்க. கேளக்கியர் சிட் ஃபண்ட் நடத்துறாங்க. ஜேசிபி மெடிக்கல் முதற்கொண்டு எவ்வளவோ பண்றாங்க.
மெடிக்கல் முதற்கொண்டு.
கேளக்கியருங்கிற பேர்லயே பண்ணியிருக்காங்க,
கண்டிப்பா. அப்ப அங்கெல்லாம் போய் அவர் மாற்றம் பண்ணியிருக்காரு.
மாற்றம் பண்ணியிருக்கிறார்.
அதனால ம்.
ஒரு 6 மாத காலங்கள்ல 60க்கு மேற்பட்ட தொழில் உருவாக்கி கொடுத்திருக்கிறார் அப்படின்னா இதுவே மிகப்பெரிய வளர்ச்சி.
ம்.
அதுதான் சொல்றேன், யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு ஹெல்ப் பண்ணணுமோ அவர்கள் எல்லாம் ஏற்கனவே kelakiyar siddhar தேர்வு பண்ணி வச்சுட்டார். அவங்க வாழ்க்கையை மாத்தி அவங்க கஷ்டங்களை நீக்கிட்டார். இப்ப அவங்க எல்லாரும் ஹெல்ப் பண்றப்ப இந்த கோவில் ஆட்டோமேட்டிக்கா வளருது.
ம்.
இதைத்தான் மக்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த வீடியோவை புதுசா பாக்குறீங்கன்னா கூட நான் சொல்றேன் நம்ப வேண்டாம்.
ம்.
நான் கூட இதை எனக்காக பண்றேன்னு கூட நினைச்சா கூட 15 லட்சம் பேர் எதுக்காக போய் சொல்லணும்?
கண்டிப்பா.
அவசியமே இல்லையே.
ம்.
அப்ப ஏதோ ஒண்ணு நடக்கிறங்காட்டி தானே மக்கள் பின்னாடி வராங்க. இந்த ஏதோ ஒண்ணு இருக்குதுன்னு அந்த ஏதோ ஒண்ணுதான் கேளக்கியர். நீங்க கேளக்கியரை நோக்கி வாங்க, நிச்சயமா 100% உங்க வாழ்க்கை மாறும்.
நிச்சயம். ஸோ அவரை நம்பி போகும்போது எல்லா விஷயமும் நல்லபடியா நடக்குது அப்படின்றீங்க. இப்போ அந்த மாதிரி இந்த கர்மா மாற்றம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வாழ்க்கையில நிறைய பேர் நிறைய கஷ்டம், பண கஷ்டம், பொருள் கஷ்டம், கல்யாணம் பண்ணல, குழந்தை இல்லை, அதுக்கப்புறம் கணவன் மனைவி பிரச்சனை, இந்த மாதிரி பல இன்னல்கள்ல வந்து மக்கள் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பொருளாதாரத்துல உலகம் நடக்கிற பிரச்சனைகள்ல பொருளாதாரம் ரொம்பவே பின்தங்கி போயிட்டு இருக்காங்க சில விஷயங்கள்ல. இப்போ ஒரு மாற்றம் கிடைக்கணும் போது கேளக்கியர்கிட்ட அணுகி வரும்போது எப்படிலாம் நடக்கும்? இந்த மே 11க்கு அப்புறம் கோவிலுக்கு வரப்போறாங்க. ஸோ அங்கே என்ன விஷயங்கள் மாற்றம், அப்புறம் அந்த கோவிலோட வழிமுறைகள்லாம் என்ன இருக்கு, வேற என்ன ஸ்பெஷல்லாம் வந்து அந்த கோவிலில் பண்றீங்க?
ஓகே, இப்போ இதுல காலையில மே 11ஆம் தேதி 5 மணிக்கு வந்து மகா யாகம் ஒண்ணு நடத்துறோம்.
சிறப்பு.
இந்த யாகம் எதற்காக அப்படின்னா, இப்ப வந்து உங்களுக்கு படிப்பு வரணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதற்காக ஒரு யாகம், மொத்தம் 16 வகையான செல்வங்கள், அதற்காக 16 வகையான யாகங்கள் இருக்கு.
ம். ம்.
நீங்க இப்ப உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கணும், நீங்க ஒரு யாகம் நடத்தலாம்.
ம்.
ஒரு ஸ்கூல்ல பண்றாங்க அப்படின்னா படிப்பு எல்லாரும் நல்லா படிக்கணும் அப்படிங்கிற யாகம் நடத்தலாம். பட் நான் கோவில்ல வந்து எல்லா விதமான மக்களும் வருவாங்க.
ம்.
கல்யாணம் ஆகணும்னு வருவாங்க, படிக்கணும்னு வருவாங்க, IAS வேலைக்கு போகணும் அப்படின்னு வருவாங்க, வீடு கட்டணும் அப்படின்னு வருவாங்க, சொந்தமா.
கண்டிப்பா. ம்.
இப்போ எல்லா தேவைகளும் பூர்த்தி பண்ணணும் அப்படின்னா நான் ஒரு மகா யாகம் நடத்தணும்.
ம்.
இந்த யாகம் நடத்துறதுக்கு என்ன பொருள், எதுக்கு யாகம் நடத்தினா எல்லாமே கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டா, முதல்ல இந்த யாகம்ங்கிற கான்செப்ட் என்ன, எதற்காக இதை வளர்த்துனாங்க?
ம். ம்.
உதாரணத்துக்கு இந்த பெரிய விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வேணும். நமக்கு இப்ப மழை வேண்டி யாகம் நடத்துறோம். இப்ப இந்த யாகம் நடத்தினா மழை வருமா அப்படின்னு கேட்டா மழை பெய்த மாநிலங்கள் மாவட்டங்கள் உண்டு.
உண்டு.
என்ன நடந்துச்சுங்க இந்த யாகத்துல, என்ன பயன் அப்படின்னா, இப்ப மழைங்கிறது ஒரு நீர், நீருங்கிறது H2O.
ம்.
இந்த ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இணைஞ்சு இப்ப இங்க நீர் வந்துச்சு.
எனர்ஜி நீர் வந்துருச்சு.
இதுக்கு முன்னாடி இது என்னவா இருந்துச்சு அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடா வானத்துல இருந்துச்சு. ஓகே, இப்ப இந்த கார்பன் பிணைப்பை உடைக்கணும். இந்த கார்பன் பிணைப்பை இந்த கார்பன் CO2 இருக்கு இல்லையா, இதை H2Oவா மாத்தணும். இதுக்கு மாத்தணும் அப்படின்னா இங்கிருந்து நான் என்ன கொடுக்கணும் அப்படின்னா ஹைட்ரஜனை கொடுக்கணும், ஆக்சிஜனை குடிக்கணும். ஒரே ஒரு அந்த பென்சீன் இணைப்புல ஒரே ஒரு மூலக்கூறு ஆக்சிஜன் சேரும்போது இதனுடைய மொத்த ஸ்ட்ரக்சரும் மாறி H2Oவா மாறிடுது.
மாறி
இப்படி H2O structure மாறின உடனேயும் மழை பொழிய ஆரம்பிச்சிருது.
மழை பொழிவு.
இதை நான் இப்ப சொன்னேன் இல்லையா, இது வந்து அறிவியல். இது உண்மையா அப்படின்னு கேட்டா துபாயில இப்படிதான் அமில மழை பெய்ய வைக்கிறாங்க.
ம்.
பிளைட்ல போய் அமிலத்தை தூவிட்டு வந்துடுறாங்க, உடனே மழை பெய்யுது.
தூவிட்டு வரும்.
பாலைவனத்துல மழை பெய்யுது,
ஆமா, நிச்சயமா பெரிய மழை வந்து சேதம் அவங்களுக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்குலாம்
பெரிய மழை பெஞ்சிச்சு, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பாலைவனத்துல வெள்ளம் வர மாதிரி மழை பெஞ்சிச்சு. அப்ப இதுதான் சயின்ஸ். அதாவது இத நம்ம முன்னோர்கள் ஒரு 5000 வருடங்களுக்கு முன்பாகவே கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த மூலக்கூறுகளை நீங்க தீயில போட்டு எரிக்கிறப்ப இந்த வாயுக்கள் வரும், இந்த வாயுக்கள் மழையை வருஷிக்க பண்ணும் அப்படின்னு வேதங்கள்ல சொல்லியிருக்கு. இத மக்கள் இதை படித்தவர்கள் தான் அவங்களும் அதை கெமிக்கலா உருவாக்கிட்டாங்க.
ம்.
இன்னைக்குமே துபாயில இன்னொரு மெஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா காற்றுல இருக்கக்கூடிய H2Oவை உறிஞ்சு தண்ணி அந்த மிஷின் கொடுக்குது.
ம்.
பைப் லைன்ல எங்கேயுமே இல்ல, போர் இல்ல.
ம். ஆமா, ஆமா.
இப்படி பாத்திருக்கீங்க. இதுவுமே நம்ம வேதங்கள்ல உண்டு. இவ்வளவுதான் நாமளும் சொல்றோம். காத்துல ஆக்சிஜன் இருக்கா, ஹைட்ரஜன் இருக்கா, இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதை தண்ணியாவே சப்ளை பண்ணும்.
தண்ணியாவே கொடுத்தது.
இதை மனுஷனால செய்ய முடியும்னா இதான் யாகம் செய்யலாம். இப்போ இப்படி மழைக்காக ஒரு யாகம், இந்த தான் மகா யாகம். இதற்கான கூட்டு பொருட்களுக்கு இருக்கிற சக்தி தான் இந்த வலிமை. நெய்யுக்கும் அதுல போடக்கூடிய பஞ்சகாவிய விளக்குக்கும் அதுல என்னதான் போடுறாங்கன்னா வேறு விதைகள், மூலிகைகள், அவ்வளவுதான்.
மூலிகைகள் அவ்வளவு.
இதை நீங்க தீயில இட்டு எரிக்கும் போது உருவாகக்கூடிய வாயுக்களுக்கு இந்த மாதிரியான தன்மைகள் உண்டு. அதை நீங்க சுவாசிக்கும் போது உங்கள் வியாதிகளும் குணமாகும். ரெண்டாவது, உங்களுடைய சர்க்கம், உங்க ஏரியா, அந்த ஏரியா வந்து பியூரிஃபை ஆகும்.
ம்.
காற்றில் உள்ள மாசுக்கள் நீங்கும். எங்க அசுத்தம் இல்லையோ அங்க சுத்தம் குடி வந்துடும். எங்க சுத்தமா இருக்கோ அதை தேடி கடவுள் வருவான்.
ம். ம்.
எங்க நாற்றம் இல்லையோ அங்க வாசனை வரும். எங்க வாசனை இருக்கோ அங்க கடவுள் வருவான்.
கடவுள்.
ஈஸியா சொல்லணும்னா இப்ப இங்க ஒரு பிரியாணி பொட்டணத்தை பிரிச்சோம்னா நிறைய பேர் இங்க திரும்பி பார்ப்பாங்க.
ம்.
அவங்களை ஈர்த்துச்சு பாத்தீங்களா, அது என்ன அப்படின்னா இந்த வாசனை தான். ஏன் இந்த வாசனை பொருட்கள் வச்சா கடவுள் இங்க வந்துருவானா அப்படின்னு கேட்டா இதற்கு அதுதான் பதில்.
ம்.
இங்க பிரியாணி பொருட்களை பிரிச்சா அங்க இருக்கிறவங்க இங்க வருவான் தானே. ஒரு மனிதனை ஈர்க்குது இல்லையா, அதே மாதிரி இந்த நறுமணம் கடவுளை ஈர்க்கும்.
மனிதன்
எங்கே கடவுள் வரானோ அவன் ஒளியா இருக்கிறான். ஒளி எங்க வருதோ அங்க இருளுக்கு வேலை இல்லை. அப்ப ஒரு யாகம் அப்படிங்கிறது இவ்வளவு பெரிய நன்மைகளை உங்களுக்கு செய்யுது. நானும் இப்ப என்னென்ன தேவைகளுக்காக மக்கள் வராங்களோ பரிபூர்ணமா அவங்க தேவைகள் இங்க பூர்த்தி செய்யப்படும்.
பூர்த்தி செய்யப்படும். ஸோ அதான் அந்த தியான மண்டபம்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ வந்து அவர் நினைச்சு நிறைய வேண்டுதல் பண்ணலாம் அப்படின்னீங்க. அந்த மெடிடேஷனுக்கு இப்போ அந்த இரண்டாவது மந்திரம் சொல்லிட்டு இருக்கலாமா, இல்லை நார்மலாகவே ஒருத்தர் வராது எனக்கு எதுவும் நான் நார்மலாக என் நிம்மதி தேடி வரேன் அப்படின்றவங்களுக்கு என்ன சொல்வீங்க?
நீங்க மந்திரமே சொல்லலைன்னா அதுக்கு பேர் தான் சிவனேன்னு இருங்க அப்படின்னு அர்த்தம்.
ம். ம். ஓகே.
சிவன் அப்படின்னா ஒண்ணுமே இல்லாத தன்மை அப்படின்னு அர்த்தம். அப்ப நீங்க வந்து சிவனேன்னு உட்காரலாம், எதுவுமே மனசை நினைக்காம உட்காரலாம்.
ம்.
இல்ல நான் சும்மா உட்கார்றதுக்கு ஏதாவது மந்திரம் சொல்றேன் அப்படின்னா நீங்க டைரக்டா ரெண்டாவது மந்திரம் சொல்லலாம்.
சொல்லலாம்.
சொன்னீங்க அப்படின்னா ஒரு அபரிவிதமான சக்தி உங்களுக்குள்ள பெருக்கெடுத்து ஓடும். அந்த சக்தி உங்களை கேளக்கியரை நோக்கி இழுக்கும்.
ம்.
நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா திரும்ப திரும்ப இந்த மந்திரத்தை சொல்லி இந்த மந்திரத்துக்கு உரு ஏத்திட்டோம்.
ஒரு
இது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான முறை சொல்லி லட்சக்கணக்கான பேர் இதை சொல்லி இதை திரும்ப திரும்ப சொல்லி இந்த கேளக்கியர் இந்த உலகத்துக்கு வந்ததுனால பல லட்சக்கணக்கான மக்கள் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறாங்க.
ம். ம்.
அதிகாலையில ஒருத்தனை எந்திரிக்க வைக்கிறதே மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா யாருமே எதுக்குமே தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா சோம்பேறியா தான் இருப்பாங்க நிறைய பேர். இன்னைக்கு எழுந்து எல்லாம் வந்து அதை பண்றன்றதே ஒரு நல்ல ஒரு ஆக்டிவிட்டி தான்.
இதற்கு தான் ஒரு பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு மனுஷன் எப்ப எந்திரிச்சிட்டானோ அவன் பிரைன் ஆக்டிவேட் ஆகும். ஏன் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா காஸ்மிக் எனர்ஜி அதிகப்படியா இந்த பூமிக்கு அப்பதான் ரீச் ஆகுது. அந்த நேரத்துல நீங்க உங்க பிரைன் முழிச்சு இருக்குது அப்படிங்கிறப்ப அதை அதிகமா ரிசீவ் பண்ணும். இந்த காஸ்மிக் எனர்ஜி தான் கடவுள் துகள்.
ம்.
இந்த கடவுள் துகள் தான் உங்களுக்கு நல்ல சிந்தனைகளை கொடுக்கும். இப்ப காலங்காத்தால உங்களுக்கு ஒரு சிக்கன் பிரியாணி செஞ்சு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, என்ன சார் காலங்காத்தாலையாவா அப்படின்னா, யாராவது ஒரு தகாத வார்த்தைகளை பேசணும், எப்ப காலையில ஒரு நல்ல வார்த்தை பேச மாட்டியா?
ம். காலங்காத்தால கண்டிப்பா. ம்.
அப்ப என்னன்னா இயல்பாகவே இந்த நேரங்கள்ல ஒரு டிவைன் ஃபீல் இருக்கு.
ஓகே, நிச்சயமா.
மதியானம் பிரியாணி சாப்பிடுறாங்க, மதியானம் எப்படி வேணாலும் பேசுறாங்க,
ஆமா, எது வேணா சாப்பிடுவாங்க, எதை கொடுத்தாலும் சாப்பிட்டுருவாங்க. ஸோ அந்த நேரங்கள் வந்து யோசிக்காது. ஆனா இது வந்து ஒரு ஒரு பரிச்சயமான ஒரு விஷயம் தான் அது.
ரைட். அப்ப காலையில் அப்படிங்கிறது பொழுதுக்கே, அதுவும் பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறதுக்கே இயல்பாகவே எல்லா மனிதர்களுக்கும் அந்த டிவைன் ஃபீலை கொடுக்கும். அதுல நீங்க மந்திரம் சொல்லும் போது இயல்பாகவே நீங்க நல்லவர்களாக மாற்றப்படுறீங்க.
ம்.
ரெண்டாவது, இந்த ஃபர்ஸ்ட் திங் அப்படின்னு அந்த முதல் விஷயம் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, அந்த நாள்ல அந்த முதல் பகுதியை நீங்க யாருக்கு கொடுத்தீங்க?
ம்.
நீங்க நேரமாவே எழுந்திரிச்சிட்டீங்க. இப்ப எழுந்திரிச்ச உடனே என்ன பண்ணுவீங்கன்னா, அடுத்து உங்க ரொட்டீன் வேலையை செய்வீங்க. நீங்க 7 மணிக்கு வந்து ஹரிபரியா செஞ்சிருந்த வேலையை 5 மணிக்கு நீங்க எந்திரிச்சங்காட்டி நிதானமா பண்ணுவீங்க. நிதானமா பண்றங்காட்டி நீங்க எதுவுமே ஆக்சிடென்ட் நடக்காது. ரெண்டாவது, குவாலிட்டியா
குவாலிட்டியா பண்ணலாம், திங்க் பண்ணி பண்ணலாம், அதை ஸ்ட்ரக்சர் பண்ணி பண்ணலாம். எந்த ஒரு விஷயத்தை வேணாலும்
பண்ணலாம். அப்படிங்கிறப்ப உங்களுடைய அடுத்த நாளுக்கான திட்டமிடுதலும் இங்க நீங்க பண்ணிடலாம். ஒண்ணு, நீங்க ஆன்மீக ரீதியா உள்ள போறீங்க. இன்னொன்னு, உங்க பர்சனல் லைஃப் நல்லா இருக்கு.
பர்சனல்
இன்னொன்னு, இங்க சிந்திக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்குது.
டைம் கிடைக்கும்.
இதுவே கணவன் மனைவி சேர்ந்து சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க மனம் விட்டு பேசுறது கூட இங்க ஒரு மணி நேரம் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா கிடைக்கும்.
ம்.
இன்னைக்கு இருக்கிற ஹரிபரி சுச்சுவேஷன்ல 1 hour அப்படிங்கிறது எங்கிட்ட நீங்க எக்ஸ்ட்ரா 1 hour கேட்டா எங்கிட்டயே இல்ல, நானே தரமாட்டேன்.
பெரிய விஷயம் இல்ல. நிச்சயமா. ஏன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப மெக்கானிக்கல் வேர்ல்டு ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்காங்க.
எஸ், ஃபாஸ்டா பண்ணுங்க.
சரி, இப்போ வந்து kelakiyar siddhar உங்களை என்ன மாதிரி வழி நடத்திக்கிட்டு இருக்காரு?
எஸ், நான் வந்து ஐயா கிட்ட வந்து சொன்னேன், ஐயா இந்த மாதிரி கோவில் கட்டி ஆகணும் அப்படின்னு. நான் என்னென்னமோ விஷயம் கேட்டேன், சிக்னல் வரவே இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு சொன்னார், நிச்சயமா உனக்கான பணம் உனக்கு நான் கொடுப்பேன், நீ கோயில் கட்டு அப்படின்னு. நான் சொன்னேன், ஐயா என் பேர்ல நான் ஒரு பர்சனல் லோன் போடுறேன், ஒரு 50 லட்ச ரூபா லோன் போட்டு நான் வாங்குறேன், வாங்கி நான் எல்லாத்தையுமே பண்றேன் அப்படின்னா, வெயிட் பண்ணு, உனக்கான பணம் நான் தரேன். ஐயா நான் போய் என்னன்னு கேட்கறது எப்படின்னு கேட்டு சேர்ந்து எனக்கு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அன்னைக்கு இன்னைக்கு 2 மூட்டை சிமெண்ட் வேணுமா, 2 மூட்டை சிமெண்ட் யார் மூலியமா அது, அவ்வளவுதான். இதை நான் இந்த மாதிரி ஒரு மிராக்கள் நடக்கும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. அன்னன்னைக்கு உனக்கு என்ன தேவை அதை கொண்டு வந்து கரெக்டா வச்சாரு பார்க்கணும். ரெண்டே ரெண்டு மூட்டை 640 ரூபா, ஒரு மூட்டை சிமெண்ட் 320 ரூபா.
ஒரு மட்டும் 3 பேர்
கரெக்டா 640 ரூபா 6 மூட்டை சிமெண்ட். நான் இன்னைக்கு ஒரு EB line எடுத்திருக்கேன், டெம்பரவரியா ஒரு கட்டணும், புட்டு கட்டணும் அப்படின்னா 2 மூட்டை சிமெண்ட் ஒருத்தங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க, நீங்க கட்டுங்க அப்படின்னு.
கட்டணும்.
யாரா சொல்லி விட்டாரா உனக்கு?
அப்படிங்கிற ஒரு
நிச்சயமா மிராக்கிள் தான். எல்லாரும் கை கோர்ந்து ஒரு விஷயம் பண்ணும்போது வந்து அது கேட்கறதுக்கு ரொம்ப வியப்பாவே இருக்கு.
ஆச்சரியமா இருக்கு எனக்கே. இந்த வேலைகள்லாம் அப்படி நடக்கும்போது எனக்கு கண்கள் கலங்கிருச்சு.
ம்.
ரெண்டாவது வந்து, சார் என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் 2 நாள் வேலை செஞ்சுறேன் அப்படின்னாரு. தாராளமா போய் செய்யுங்க அப்படின்னு.
ம்.
அதனால இப்படி உழைப்பா கொடுத்தவர்கள், இப்படி இது எல்லாமே ஒரு அசோகா அப்படிங்கிற தனிப்பட்டவர்களுடைய வளர்ச்சியோ உழைப்போ இது மட்டும் இந்த கோவில் அல்ல. இப்படி பல ஆயிரக்கணக்கான மக்களினுடைய உழைப்பு, அவர்களுடைய அர்ப்பணிப்பு, அவர்களுடைய காணிக்கை, இதெல்லாம் தான் இந்த கோயில். ஸோ எல்லா மக்களுக்கும் சொந்தமானதுதான் kelakiyar siddhar.
நிச்சயமா. கண்டிப்பா. இப்போ கேட்கறதுக்கு வியப்பா இருக்கு. கேளக்கிய சித்தர்னு ஒருத்தர், அது நிறைய பேர் கூகுளில் சர்ச் பண்ணி இப்படி ஒரு சித்தரே இல்லையே, 18 சித்தர் அப்படிலாம் தேடி அதுக்கப்புறம் அது அதனுடைய மந்திரங்கள் சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் வந்து மிராக்கிள்ஸ் நடந்திருக்குன்னு சொல்லும்போது கேட்கறதுக்கு ரொம்ப வியப்பாகவும் இருக்கு. கேட்கறதுக்கு ரொம்ப வியப்பாகவும் இருக்கு. இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கேளக்கிய சித்தர் உங்களை நிறைய விஷயங்கள் வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ உங்களுக்கு அவர் என்ன மாதிரி இப்போ நான் காட்சிகள் ஒரு சிலது பார்த்துருக்கீங்க, அவர் அந்த வெள்ளை கலர்ல மேலே இது கட்டியிருக்குன்னு சொன்னீங்க, உருவம் கிடையாதுன்னு. இப்போ உங்களுக்கு அசிரீரியா சொல்றாருங்களா, இல்லை வந்து விஷனாவே வந்து உங்ககிட்ட பேசுறாரா, இல்லை ஏதாவது எழுத்து வடிவங்களா வராருங்களா, எப்படி வந்து உங்ககிட்ட காண்டாக்ட் பண்றாரு?
அசரீரி தான், அசரீரி தான்.
அசிரீரி.
நான் ரெண்டாவது சிக்னல் தான். நான் ஐயா கிட்ட கேட்பேன், ஐயா இப்ப நான் இப்ப நீங்க கேக்குறீங்க இல்லையா, இப்ப நான் அடுத்து இன்னைக்கு இங்க சென்னையில இருக்கலாமா, இல்ல இதோட முடிச்சுட்டு நான் ரிட்டர்ன் கிளம்பலாமா அப்படின்னு கேட்டேன்னா, நான் இன்னைக்கு ரிட்டர்ன் கிளம்பலான்னு இருக்கேன், எனக்கு ஒரு சிக்னல் கொடுங்க அப்படின்னு கேட்டா உண்மையாலுமே பட்டர்ஃப்ளை பறந்து வரும், ஒரு கருவண்டு பறந்து வரும் இல்லையா?
ம். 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 ம்.
நீங்க இப்ப இதை யோசிச்சுட்டு எதாச்சும் இப்படி திரும்புறப்ப இந்த ரூம்ல பாத்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை வால்பேப்பர் நீங்க வச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு ஸ்டிக்கர் பண்ணிருப்பீங்க, எனக்கு அடையாளம் அங்க கிடைச்சிடும்.
ம். ம். ம்.
நான் என்ன மனசுல நினைச்சேன்னா உடனே எனக்கு சிக்னல் கிடைச்சிருச்சு.
ஒரு சைன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். ம்.
ஆமா, இப்ப நான் இதை நினைச்சேன், எதுவுமே எனக்கு வரல அப்படின்னா வேண்டாம், பொறுமையா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டேன்.
ம். ம். ம்.
ஐயாவை கூப்பிட்டாலும் உடனேமே ஒரு அசிரீரி கேட்கும். இந்த அசிரீரி தான். ரெண்டாவது இவரோட படத்தை நான் வரைஞ்சு வீட்டுல மாட்டிருக்கேன்.
ம்.
அவர் ஃபேஸை பார்ப்பேன். ஆக்சுவலி நான் அந்த அனுபவம் எனக்கு வீட்டுல தான் கிடைச்சது. நான் மனசுல நினைச்சிட்டு அவர் ஃபேஸை பார்த்தேன்னா அவர் சிரிக்கிறார் அப்படின்னா பாசிட்டிவ், அவர் சிரிக்கல அப்படின்னா இந்த விஷயம் செய்ய வேண்டாம்.
ம்.
இப்படிதான் நான் நிறைய விஷயங்கள் இக்னோரே பண்ணேன். அவர்கிட்ட இருந்து எந்த சிக்னலுமே வரலன்னா விட்டுறது.
வரலன்னா விட்டுருது. ஸோ ஏன்னா இப்போ உங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு விஷயம் வந்து அது மூலயமா கனெக்ட் ஆகி இன்னைக்கு வந்து அவருக்கு ஒரு உருவம் கொடுத்து இன்னைக்கு மே 11ஆம் தேதி வந்து நீங்கள் வந்து அவருக்கான கோவிலும் கட்டி அது மக்கள் மத்தியில் வந்து எல்லாரும் வந்து எல்லாரும் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிங்க. பல அதாவது நார்த்துலேருந்து நம்மளுடைய சவுத் எண்டு வரையும் வந்து நீங்கள் அங்கேருந்து நிறைய பிரசாதங்கள்லேருந்து திருத்தங்கள்லேருந்து எல்லாம் கொண்டு வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறீங்க. இப்போ அவர் வந்து என்ன மாதிரியான ஏதாவது காலகட்டங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது அசிரீரியா சொல்லியிருக்காரா?
நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்டேன். என்ன கேட்டேன்னா, இன்னைக்கு மேல யாருமே தற்கொலை பண்ணிக்க கூடாது, முடிஞ்சிருச்சுன்னு ஒருத்தங்க நினைப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் நீங்க கோயிலுக்கு வாங்க.
ம். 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 ம்.
நான் என்னோட சஜஷன் என்னன்னா, அவ்வளவுதானே, நீங்க முடிச்சுக்க தானே போறீங்க, ஒரே ஒரு சான்ஸ் இவருக்கு கொடுத்து பாருங்க.
ம்.
இவ்வளவு மட்டும்தான் என் வாழ்க்கை. நான் படிப்பு கொடுக்க போறேன், ட்ரீட்மெண்ட் அப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்லை, அதெல்லாம் நான் எனக்கு வேணாம். எனக்கு வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறவங்க எல்லாரும் தைரியமா, உங்களுக்கு சாகிற அளவுக்கு தைரியம் இருக்குன்னா வாழ்றதுக்கு அதை விட கம்மியா தான் தைரியமே வேணும்.
கம்மியா. ம்.
ஏன்னா சாகிறதுக்கு தான் உண்மையிலே தைரியம் வேணும். அதுவே உங்ககிட்ட இருக்குன்னா நீங்க நம்பி கிழக்கிட்ட வாங்க. இப்படி நம்பிக்கை இருக்கிறவனை வச்சுதான் நாங்க பெரிய காரியங்களே செய்யறோம்.
நிச்சயமா.
ஓகேங்களா? நீங்க அந்த மரணத்தை தூக்கி போட்டுருவீங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 நாட்கள்ல உங்களுக்கு ஐயா கனெக்ட் ஆயிடுவார்.
ம்.
நீங்க யார் மரண தருவாயில இருக்கீங்களோ அவங்க எல்லாம் தான் டார்கெட். உங்க புது லைஃப் கொடுத்த உடனேமே இப்ப நீங்க உங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருவீங்க. நீங்க இதுக்கு மேல, ஏன்னா உங்களுக்கு அதிகபட்சமா ஒரு படிப்பு கொடுக்கறதோ வேலை வாங்கி கொடுக்கறதோ இதெல்லாம் நான் உங்களுக்கு உயிரே கொடுக்குறேன் அப்படிங்கிறப்ப இந்த உயிர் உள்ள வரைக்கும் நீங்க கேளக்கியருக்காக வேலை செய்வீங்க.